நீங்க ஒரு நாள் வாழ்றதே சத்துருவுக்கு தலையில இடியே இறக்குறது மாதிரி. அது உங்களுக்கு தெரியாது. ஆமென். எஸ்தர் புது புது ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து விடுறாங்க, வேண்டாம். அவர் சாம்பல்ல தான் உட்கார்றார், ரெட்டு உடுத்தி கொண்டு உட்கார்றார். சாப்பிடல, தண்ணி மட்டும் குடிச்சிட்டு அப்படியே இருக்கிறார். ஆனாலும் பாரு, அவனை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது. உங்களை பார்த்தாலே சில அசீரியன் வந்து முகாந்திரம் இல்லாமல் பகைப்பான். நீங்க கர்த்தருடைய பிள்ளைகள் என்பதற்கான அடையாளத்துல இது ஒன்று. ஆமென். நாளைக்கு ஓகே, நாளைக்கு தூக்கு மரத்தை ரெடி பண்ணியாச்சு. அவனுக்கு தெரியல பாவம். ஆமென். இந்த தூக்கு மரம் நமக்கான தூக்கு மரம்னா அதுல தொங்குனதுமே கீழே விழுறது மாதிரி செட் பண்ணியிருப்பான். ஆமென். இது மொர்தெகாய்க்கு நல்லா பார்த்து ஒரு செல்ஃபி எல்லாம் எடுத்துட்டு நேரா ராஜா கிட்ட போறான். நாளைக்கு தூக்கு மரம், இன்னைக்கு ராஜாக்கு தூக்கம் போச்சு. தூக்கு மரத்துல மொர்தெகாயை தூக்கணும்னு நினைச்சான் ஆண்டவர் ராஜாக்கு தூக்கத்தையே தூக்கிட்டார்.